பிசாசுன்னு பட தலைப்பு இருக்கு. நீங்க தான் தயாரிப்பாளர், முதல் தயாரிப்பாளர். அதனால தான் கருப்பு கருப்புன்னு வந்துருக்கீங்களான்னு கேட்டேன்.
பிசாசுன்னா கருப்பாக தான் இருக்கணுமா என்ன? பிங்க் கலர் கூட சட்டை கூட போட்டு வரலாமே.
இல்லை இல்லை, அந்த பின்னாடி பாருங்க, கருப்புல தான் இருக்கு.
அது ஓகே. எய்தாப்புல இருக்கிற பிங்க் கலர் சட்டை போட்டவரும் பிசாசா இருக்கலாமே.
இல்லை, பிசாசுன்னு தலைப்பு ஏற்றுக்கிட்டதுக்கு காரணம் என்ன?
அவனும் ஒரு பிசாசு, நானும் ஒரு பிசாசு.
என்னையும் சேர்த்துக்குங்க.
ரெண்டு ரெண்டு பிசாசுன்னு சேர்ந்துச்சுன்னா பிசாசுன்னு தானே டைட்டில் வைக்க முடியும்.
இல்லை, பார்க்குறவங்க நாங்களும் பிசாசுன்னு.
இல்லை, நீங்க வந்து ஒரு அப்பாவி பிசாசு.
அதான் நான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க டைரக்ட் பண்ணீங்க. உங்க தயாரிப்புல பிசாசு அப்படின்னு சொல்லிட்டு மிஷ்கின் டைரக்ட் பண்றாரு. ரெண்டுமே ஒரு கான்ட்ராஸ்டான ஒரு குணாதிசயங்கள் கொண்ட ஒரு விஷயம். இதை நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க இந்த படம் தயாரிக்கிறது?
இதில் ஃபீல் பண்றதுக்கு என்ன இருக்கு? அது மிஷ்கினோட கதை. கதையை கேட்டேன். அது பிசாசா இருந்தாலும் பேயா இருந்தாலும் சைத்தானா இருந்தாலும் சனி பகவானா இருந்தாலும் எனக்கு கதையை கேட்டேன், டைட்டிலும் பிடிச்சிருந்தது. ஓகே டைரக்ட் பண்ணுங்கன்னு சொல்லி விட்டேன், அவ்வளோதான். எல்லா திறமைசாலையிலுமே கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. ஓரளவுக்கு திறமை உள்ளவர்கள் கொஞ்சம் சிரமப்படுறாங்க. திறமையற்றவர்கள் எங்கேயோ உயரத்தில் இருக்கிறாங்க. இது நியதி. என்ன பண்ண முடியும்?
உச்சத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே திறமையற்றவர்கள்னு சொல்றீங்க நீங்க.
உச்சத்தில் யார் இருக்கான்னு நீங்க நினைக்கிறீங்க?
இறைவனே வச்சுக்கலாம், அது உயர்வானவர் இல்லையா?
யாரு?
இறைவன் அப்படின்னு சொல்லலாம்.
இறை நம்பிக்கை எனக்கு இல்லையே, அப்புறம் எப்படி நான் உயர்வானு சொல்லுவேன்?
கோடம்பாக்கத்தையே பேய் பிடிச்சி ஆட்டிட்டு இருக்கு. அது ஒரு சீசன் ஆக்குறதுக்கு நீங்களும் இப்படி ஒரு படம் எடுக்கணுமா?
ஓ, கோடம்பாக்கத்தை பேய் பிடிச்சி ஆடிக்கிட்டு இருக்கு.
கண்டிப்பா வரிசையா பேய் படம் தானே வந்துட்டு இருக்கு.
சரி, ஒரு சைத்தான் பிடிச்சி ஆட்டிக்கிட்டு இருக்கு, எக்ஸ்ட்ரா ஒண்ணுன்னு வச்சுங்க. என்ன சத்தத்தை காணா, பதில் ஏதாவது சொல்லுங்க.
நான் என்ன சொல்ல வந்தேன்னா, பாலா என்பவர் ஒரு மிகப்பெரிய படைப்பாளி.
அப்படியெல்லாம் நான் சொல்லலையே.
தரமான சினிமாவை தயாரிச்சுக்கிட்டு இருக்காருன்னு வருத்தமா இருக்கு. அவரும் ஒரு கமர்ஷியல் Cinema தானே எடுக்கிறாரு ப்ரொடியூசரா பாலா.
யாரு? நீங்க எடுத்த கமர்ஷியல் சினிமாவோட நான் ரொம்ப ஒரு படம் எடுத்திருக்கேன். ம் இல்லை இல்லை, கிளம்ப வேண்டாம், இருக்கணும், கொஞ்சம் பேச வேண்டியது. நீங்க எடுத்த கமர்ஷியல் சினிமாவை நான் பார்த்தேன். அதுல ஒரு கதாபாத்திரமா ஒன்று நடிச்சீங்களே, அது ஒன்றும் ஞாபகம் இருக்கு. யார் ரெண்டு பேரும்? நானும் மிஸ்கின் ஒன்னான்னு கேட்குறீங்களா? பிஸ்மியும் ஒன்னான்னு கேட்குறீங்களா? ஓகே, பிஸ்மி மிஸ்கின் நல்லா இருக்கு, ரித்தமிக்கா.
பாலா சார், படத்தோட விளம்பரத்துல தயாரிப்பாளர் பாலா பேர் இருக்கு, டைரக்டர் மிஸ்கின் பேர் இருக்கு.
ஆ,
உங்க ரெண்டு பேரும் மாத்திரம் இல்லாம
எவ்வளோ அசிஸ்டன்ட் டைரக்டர் இருப்பாங்க, கேமராமேன், அவங்களுக்கான அங்கீகாரத்தை ஏன் கொடுக்க மாட்டீங்க? அவங்கள ஏன் புறக்கணிக்கிறீங்க? நீங்களும் அசிஸ்டன்ட் டைரக்டராக கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கீங்க, விளம்பரத்தில் ஏன் போட மாட்டீங்க?
அது போட்டா இந்த ஃபுல் ஸ்கிரீன் பத்தாது. சத்தியம் தேட்டரில் போட்டால் கூட பத்தாது.
கேமராமேன் மியூசிக் டைரக்டர் பேராவது மத்தவங்க போடுவாங்க.
அவங்கள ஏன் போட மாட்டீங்க?
அவங்க என்னவா வந்து சாதிச்சிருக்காங்கன்றது அவங்க படத்தை பார்த்துட்டு நீங்கள் எழுதி அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுங்க. இப்போ எங்களுக்கு நாங்களே அங்கீகாரம் கொடுக்க முடியாது.
பாலா சார், நீங்களும் மிஸ்கின் சாரும் கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க. பிசாசு என்பது கடவுள் நம்பிக்கையோட தொடர்புடைய ஒரு விஷயம். எந்த உடன்பாட்டின் அடிப்படையில் இந்த படம் தயாரிக்கிறீங்க?
இல்லை, மிஸ்கினுக்கு வந்து கடவுள் நம்பிக்கை இருக்கா இல்லையான்றது எனக்கு தெரியாது. பிசாசு
கடவுள் நம்பிக்கையோட தொடர்புள்ள ஒரு விஷயம் தான். இந்த கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க தான் பிசாசு நம்புவாங்க, மறுப்பாங்க.
பைபிள்லையும் சரி குரான்லையும் சரி என்ன சொல்லியிருக்கு? கடவுளுக்கு ஈக்குவலான பவர் உள்ள சக்தி இன்னொன்று எதுனா சைத்தானுக்கு. வந்து எல்லா ஈவன் கீதையிலையும் சொல்லப்பட்டிருக்கு. அது உண்மையா பொய்யோ, பட் நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இது ஒரு ஒரு கேள்வியாக கேட்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு தான் எனக்கு தோணுது.
இல்ல, உங்களுடைய கொள்கைக்கு மாறுபாடான விஷயமா இருக்குன்னு தான் கேட்குறாங்க. இல்ல, எனக்கு கடவுள் நம்பிக்கை உண்டு நீ சொல்லிட்டீங்கன்னா இந்த கேள்விக்கு இடம் இல்லை.
இப்போ என்ன வலுக்கட்டாயமா என்னை வந்து பட்டையை போட்டு ஏதோ மாலையில போட்டு கோயிலுக்கு போகணும்னு சொல்ல வர்றீங்க, அதானே? இல்லை, விருப்பப்பட்டீங்கன்னா நான் போகிறதுக்கு தயார். இப்போ நான் என்ன கோயிலுக்கு போகாம இருக்கேன்? போயிட்டு தான் இருக்கேன்.
பாலா சார், பட்டம் போட்டவன் கொட்டை கட்டினவன் பக்திவான் அல்ல, கடவுளை சாய்ந்தவன் அல்ல.
ம்,
அது தெரிஞ்சுங்க. ஆன்மீகம்ங்கிறது வேற. உள்ளுக்குள்ள நீங்க நினைச்சிட்டாலே போதும். அதான் பட்டம் போட்டு கொட்டை கட்டினவன்னா தெய்வம் சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? கோயில் இருக்கிறே செக்ஷன் தான்.
நல்லா தெரிஞ்சு
அவர் கொஞ்சம் வயசு சின்ன பையன், அவருக்கு ஒரு க்ளோஸ்அப் பண்ணா போடுங்க, சின்ன பையன் தான். அதுக்கு தானே லைட் பண்ணியிருக்கோம். வேற எதோ விட்டுட்டு கோயிலுக்குள்ள என்ன பண்ணான்ற கேள்வியை மட்டும் கேட்கிறாரு பாருங்க. அப்ப அவர் வயசுக்கேற்ற கேள்விதான் அவர் கேட்கிறாரு. ரொம்ப
நீங்க இப்படி இப்படி பதில் சொல்லி தப்பிச்சுக்கலாம்னு பார்க்காதீங்க. முதல்ல நான் சொன்னதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. இப்படி எல்லாம் எல்லா பத்திரிகையாரும் எனக்கா கேட்டு பதில் சொல்றீங்க. அது நல்லதா இல்லையான்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.
அந்த மாதிரி வழிபாடுகள் இருக்கிற வரைக்கும் அது கெடுதிதான் சமுதாயத்துக்கு.
அதான் அப்போ உங்களுக்கு அந்த மாதிரி வழிபாடு இல்லைன்னா நீங்க நம்புவீங்க.
அப்படியே எடுத்துக்கலாம்.
பிசாசு வந்து லாபத்துல வச்சிருக்கீங்களா?
ஏன் பங்கு கேட்குறீங்களா?
ஏன்னா லாபத்துல வச்சீங்கன்னா அடுத்து
லாபத்துல விற்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு எல்லா தயாரிப்பாளரும் படம் எடுக்கிறது. பட் ஆரம்பத்திலே இது லாபம் அடையலைன்னா கூட பரவாயில்ல, குறைஞ்சபட்சம் பிரேக் ஈவன் ஆகட்டும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த பிசாசு, இந்த மிஸ்கின்ற பிசாசை டைரக்டராக போடுறதுக்கு முடிவெடுத்தேன். இது பெரிய லாபம் இல்லைனாலும் பிரேக் ஈவன் ஆகிற அளவுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணது திரு முரளி அவர்கள். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி.
மிஸ்கின் டைரக்டரோட முந்தைய படம் பார்த்து நீங்க படம் கொடுக்க முடிவு பண்ணீங்க. இந்த படத்து கதையை கேட்ட உடனே என்ன ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணுச்சு?
என்ன இம்ப்ரெஸ் பண்ணுச்சுன்னு கேட்டீங்களா?
நல்லா அவருக்காக படம் தர முடிவு பண்ணி படம் கொடுத்துட்டீங்க, அப்புறம் கதையை ரெடி பண்ணான்ற மாதிரி சொல்றீங்க. கதையை கேட்டோன்னு ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ண விஷயம் என்ன?
ஒன்றும் இல்லை, தனியாக இப்போ நீங்களே ப்ரொடியூஸ் பண்ணணும்னு முடிவு எடுத்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், தனியாக கூப்பிட்டு அவன்கிட்ட ஒரு கதையை கேட்டு பாருங்க, ஒரு 10 நிமிஷத்தில் உங்களை இம்ப்ரெஸ் பண்ணிடலாம். ஏன்னா அவனோட நான் வன்மை எப்படி பேச்சு. இன்னைக்கு தான் கொஞ்சம் அடக்கி வாசிச்சிருக்கேன், என்னன்னு தெரியல. அது போக நான் நேற்றே கூட சொன்னேன், கொஞ்சம் பேச்சை கொஞ்சம் குறைச்சிக்கப்பா, செயல் இல்லை காமிப்போம், ஸ்க்ரீனில் காமிப்போம் அப்படின்னு சொன்னேன். அதனால வந்து அடக்கி வச்சானா இல்லை உண்மையிலே ஆள் மனசுல தோணிருச்சா என்னன்னு தெரியல.
பாலா சார், Sir, Omen Exorcist மாதிரி படம் வந்து ஒரு 35 இயர்ஸ் ஆயிடுச்சு. இன்னும் அந்த மாதிரி படங்களுக்கு வந்து மக்கள் மத்தியில் ஒரு வரவேற்பு இருக்கிறது. Does it augur well for the films? இந்த Movie இண்டஸ்ட்ரிக்கு ஒரு நல்ல இதுவாக இருக்காது. இந்த மாதிரி ட்ரெண்ட் ஆஃப் ஃபிலிம்ஸ் உள்ள மக்கள் பார்க்குறாங்க, விரும்புகிறாங்க. ஒரு செக்ஷன் ஆஃப் பீப்புள் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. யங்கர் செட் ஆஃப் ஆடியன்ஸ் மட்டும் இல்லை, all generation of people. Does it augur well for the movie industry? இந்த மாதிரி படங்கள் வந்து
என்ன பிரச்சனைன்னா, பிசாசுன்னு ஒரு Tamil டைட்டில் வச்சிருக்கோம். நீங்க கேட்ட கேள்வியில முக்கால்வாசி வார்த்தைகள் ஆங்கில வார்த்தைகளா இருக்கு. எனக்கு ஆங்கிலம் தெரியாது, அதனால தமிழ்ல கேட்டுருங்க.
இல்லை, பரவாயில்ல, எனக்கு அவ்வளோ தெரியாது சார். இல்லை, எனக்கு அவ்வளோ தெரியாது, பரவாயில்ல, நோ ப்ராப்ளம் இல்லை சார். ஓமன் எக்ஸோசிங்கிற படம் வந்து ஒரு 35 வருஷம் ஆயிடுச்சு. எல்லாரும் விரும்பி பார்த்த படங்கள். அந்த மாதிரி படங்களுக்கு
எத்தனை வருஷம் ஆச்சு?
ஒரு 35 வருஷம் ஒரு கரெக்ட் தெரிஞ்சு.
அப்படியா? சரி, அப்ப நான் பறக்கல, நான் சொல்லுங்க.
இல்லை இல்லை, ரைட்டு, பரவாயில்ல சார், பரவாயில்ல, உங்களுக்கு நிச்சயம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த மாதிரி படங்களுக்கு மக்கள் மத்தியில் இன்னும் வரவேற்பு இருக்கு. உங்களை மாதிரி ஒரு டைரக்டர்ஸும் எடுக்கிறீங்க. இது வந்து Film இண்டஸ்ட்ரிக்கு வந்து ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக எடுத்துக்கலாமா? வரும் போகிற படங்களும் இந்த மாதிரி.
இல்ல, அது நல்ல எடுத்துக்காட்டா எடுத்துக்கலாமா எடுத்துக்க கூடாதா அப்படின்ற விமர்சகர்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்குமே உரிய ஒரு உரிமை. அதை வந்து நான் இதுக்கு பதில் சொல்றதுன்றதை விட அது உங்களோட உரிமை, நீங்க என்ன வேணாலும் எழுதலாம்.